திருநெல்வேலி பலாலி வீதியிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு இருக்குது. இது வந்து ஒரு பரப்பு 6 குடியுள்ள வீடு. வீட்டில் வந்து மொத்தம் 4 அறைகள் வந்து இந்த வீட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா யாழ்ப்பாண நகரத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் வரும் இந்த வீடு அமைஞ்சிருக்கலாம். புத்தம் புதிய வீடு. ഇതിൻ്റെ மொத்த விலை வந்து 4,60,00,000 ரூபாய். இப்போ நீங்கள் வீட்டில் பார்த்த அப்புறம் நான் விலையில் வந்து ஓரளவு கதைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது வடக்கு வாசல் பார்த்தபடி தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மற்ற வீட்டில் எல்லா வேலையும் முழுவதுமே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. உங்கள் வீட்டினை பற்றி வேறு தகவல் ஏதாவது தேவைண்டா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டா வந்து நாங்கள் இந்த வீட்டில் வந்து பார்த்து விலையில் கதைச்சு பேசி செய்யக்கூடியதாக இருக்கும். மற்றும் இந்த வீடு வந்து வங்கி கடன் எடுக்கக்கூடிய அளவில் வீட்டுக்குரிய சகல ஆவணங்களுமே இருக்குது. உங்களுக்கு இதை விட வேறு ஏதும் தகவல் தேவையாக இருந்தால் எமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தேவையான சகல விதமான தகவல்களும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.